மக்களை உலுக்கி வரும் இணைய பகடிவதை பிரச்சினையை டிக்டாக் தளம் ஒரு பொருட்டாக கருதவில்லை என்று தொடர்புத்துறை அமைச்சர் டத்தோ ஃபாமி ஃபட்சில் இன்று தமது உள்ள குமுறலை வெளியிட்டார். டிக்டாக்கில் பகடிவதை தொடர்பில் இந்திய சமூகத்திடமிருந்து தொடர்புத்துறை அமைச்சும் எம் சி எம் சி எனப்படும் மலேசிய தொடர்பு பல்லூடக ஆணையமும் நிறைய புகார்களை பெற்று வருகின்றன. ஆனால் பகடிவதை பிரச்சினையை கையாளுவதில் டிக்டாக் தளம் தீவிரம் காட்டவில்லை என்று டத்தோ ஃபாமி தமது ஏமாற்றத்தை வெளிப்படுத்தினார். டிக்டாக் உள்ளடக்கத்தை, குறிப்பாக டிக்டாக் நேரலையை கண்காணிக்கவும் அதன் தரத்தை மதிப்பீடு செய்யவும் கண்காணிப்பு நெறியாளர்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பதாக டிக்டாக் நிறுவனம் முன்பு உறுதி அளித்ததாக டத்தோ ஃபாமி குறிப்பிட்டார். ஆனால் டிக்டாக் நிறுவனத்துடன் அண்மையில் நடத்தப்பட்ட சந்திப்பில் கூடுதலாக அமர்த்தப்பட்ட கண்காணிப்பு நெறியாளர்களின் எண்ணிக்கையை, குறிப்பாக தமிழ் டிக்டாக் தளத்தில் நேரலையை கண்காணிப்பதற்கு எத்தனை கண்காணிப்பு நெறியாளர்களின் எண்ணிக்கையை கொண்டுள்ளது என்பதை அந்த நிறுவனம் வெளியிட மறுத்துவிட்டதாக டத்தோ ஃபாமி தெரிவித்தார். டிக்டாக் தமிழ் நேரலையில் ஏற்படுத்தப்பட்ட பகடிவதை காரணமாக மறைந்த ராஜேஸ்வரி அப்பாவுக்கு நேர்ந்த கதி ஒரு எடுத்துக்காட்டாகும். இந்நிலையில் டிக்டாக் தமிழ் உள்ளடக்கத்தையும் நேரலையும் கண்காணிக்க எத்தனை பேரை பணிக்கு அமர்த்தி இருக்கிறீர்கள் என்று நாங்கள் பலமுறை அந்த நிறுவனத்திடம் கேட்டுவிட்டோம். ஆனால் தமிழில் உள்ள கண்காணிப்பாளர்களின் எண்ணிக்கையை வெளியிட அந்த நிறுவனம் தவறிவிட்டதாக டத்தோ ஃபாமி தெரிவித்தார். இணைய பகடிவதை பிரச்சனையை கையாள டிக்டாக் தளம் தீவிரம் காட்ட தவறுமானால் அந்த நிறுவனம் சட்ட நடவடிக்கை எதிர்கொள்ள நேரிடும் என்று டத்தோ ஃபாமி நினைவுறுத்தினார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.